ஹரஹர சிவ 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 சிவா ஹரஹர ஹரஹரா.
சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறைகோம் முறைகோம் முறையோம்.
குருவுக்கும் குருவண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறைகோம் முறைகோம் முறையோம்.
ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஹரஹரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசமகம் ஏகம் விட்டித்த மகாவரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாத மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. எங்கும் அங்கும் எங்கும் எங்கும் உயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 ஹரஹரா ஹரஹரா. நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா. எல்லோரும் சொல்லுங்கள். கடையம் மாநகருக்குள்ளே மாநாடுகின்ற மாயவனே அன்பு பாதி அரசபதி ஆண்டவனே எங்கள் ஐயாவாரா. சொல்லுங்க.
ஆனந்த பாற்கடல் ஆரமுதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
பிச்சணத்தில் பள்ளி கொண்டவனே பச்சை மாலே ஐயா நாராயணா. சொல்லுங்க
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
ஐயா. அகிலமெல்லாம் பலி கண்டவனே ஆனந்தமே ஐயா நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
ஐயா ஐந்து பாதி கண்டாதவனே என் சிந்தை கருள் தரும் நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
எங்கும் நிறைந்த பரம்பொருள் ஏகமயமான திருவருள் நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண வைகுண்ட பரம்பொருளின் பேரும் கருணையினால் இந்த அற்புதமான நேரத்திலே ஆண்டவருடைய திருநாமத்தை பாடி பணிந்து கொண்டிருக்கிற நல்லவர்களே, வல்லவர்களே, ஐயாவுடைய அன்பானமை பிள்ளைகளே, இன்று முதல் உங்களுக்கு துன்பமில்லை, துயரம் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, கடன் தொல்லை இல்லை, நோய் இல்லை, நொம்பலமில்லாத வாழ்வை பகவான் உங்களுக்கு தருகிறார். அந்த நல்ல நம்பிக்கையிலே எல்லோரும் ஆண்டவருடைய திருநாமத்தை மனதிலே தாங்கி இரண்டு கரங்களையும் தூக்கி கைதட்டி என்னோடு சேர்ந்து ஆடி பாடுங்கள். நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண நமோ நாராயண
சொல்லுங்க. குறைகள் எல்லாம் வாழ்வை தந்திடவே இறையோ ஐயா
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
நம்பரங்கள் ஐயா மாற்றிடணும், மனசஞ்சலத்தை ஐயா போக்கிடணும்.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
வேலை வரும் வேண்டி வந்தவர்க்கு நல்ல வேலை கொடுத்து அருள் நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
ஐயா மாலை வரும் வேண்டி வந்தவர்க்கு மனமாலை கொடுத்து அருள் நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
மதலை வரும் வேண்டி வந்தவர்க்கு நல்ல மதலை கொடுத்து நாராயணா. கோகுலத்தில் வந்த கோபாலனே கோவிந்தனே நாராயணா. மாயன் தலை மற்றும் மாயவனே மாசுமருவில மாதவமே. பாம்பனை மேல் பள்ளி கொண்டவரே பாருலகம் ஏழுங்காப்பவரே. வெள்ளை மனம் அதில் வாழ்பவரே வெள்ளை நமம் தனை தந்தவரே. ஆதிலிங்கம் வர ஜோதிலிங்கம் ஆதியந்தம் இல்லலிங்காலிங்கம். தேவலிங்கம் சிவகுருலிங்கம் வையகத்தில் எங்கும் அரங்காலிங்கம். ஸ்ரீராமா ராமா எங்கள் நாராயணா, கண்ணா கண்ணா எங்கள் நாராயணா. சிவ சிவாய நாராயணா, ஹரஹராய நாராயணா. நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா. நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா. சர்வம் வைகுண்டமயம் ஜெகத் நாராயணம்.
நாம சங்கீர்த்தனம்.
சிவ சிவ நாராயணம் நாராயணம்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து, ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து, ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும்.
ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கொன்று நிரப்பாக இருக்கணும்.
ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்றுக்கு ஒன்று நிரப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா வச்சு வச்சுக்கணும்.
ஐயா அன்னமோசம் வந்து ஐயா வச்சு வச்சுக்கணும்.
ஐயா எங்களை யாதொரு நொம்பரம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வச்சு வச்சுக்கணும்.
ஐயா எங்களை யாதொரு நம்பரும் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வச்சு வச்சுக்கணும்.
ஐயா மாறி பொழியணும்.
ஐயா மாறி பொழியணும்.
ஐயா உலகம் சமாதானமாக இருக்கணும்.
ஐயா உலகம் சமாதானமா இருக்கணும்.
மக்களே, நீங்களெல்லாம் வாழ்வொன்னும் பதியில் சென்று முக்கியமான தர்ம யுகநிலம் அதிலே தன்னால் கக்கிய பொன்கள் சொர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். சர்வம் வைகுண்டமயம், சர்வமும் வைகுண்டமயம், சர்வம் வைகுண்டமயம். எல்லோரும் எல்லாம் வல்ல எம்பெருமானின் பேர்.